அந்த பயந்து அந்த காரியத்தை பாதியிலே விட்டுறக்கூடாது. சில பேர் நம்ம மேல அக்கறையா இருக்கிறவங்க நம்மளை சுத்தி சில பேர் இருப்பாங்க. சில பேர் சில கூட்டங்கள் நம்ம வாழ்க்கைய அந்த அடுத்த இடத்துக்கு நம்ம அடுத்த இலக்கு நோக்கி போக முடியாம தடையாகவும் இருப்பாங்க. அந்த மாதிரி மனிதர்களிடத்துல நீங்க ஜாக்கிரதை உள்ளவங்களா நீங்க இருக்கணும். ஏன்னா அவங்க உங்களை அடுத்த காரியத்துல அடியெடுத்து வைக்காத அளவுக்கு சில நம்பிக்கை இல்லாத வார்த்தையை சொல்லுவாங்க. இது முடியாது உன்னால, இந்த காரியத்தை நீ செய்துக்கிட மாட்ட, என்னாலேயே இதை செய்ய முடியல, நீ எப்படி செஞ்சிருவ, அதற்கு பண காரியங்கள் செலவாகும், இந்த இடத்தை உன்னால முடிக்க முடியாது, இந்த வீட்டை உன்னால கெட்ட முடியாது, இந்த கல்யாணத்தை உன்னால முடிக்க முடியாது, உன் பிள்ளைய நல்ல இடத்துல படிக்க வைக்க முடியாது, இப்படி அநேக வார்த்தைகள் உங்களுடைய இருதயத்தை காயப்படுத்தி கொண்டிருக்கும். ஆனாலும் கர்த்தர் சொல்கிறார், விசுவாசம் உள்ளவனாக இரு நீ மகளே மகனே, நீ விசுவாசம் உள்ளவனாக இரு. நிச்சயம் ஆண்டவர் அந்த காரியத்தை அவர் மரித்து போக ஒரு நாள் விட மாட்டார். அதை உயிரோடு எழுப்புவார், உயிரோடு எழுப்புவார் உங்க காரியத்தை. இந்த காரியம் முடிந்துட்டுன்னு உன்னால முடியாது என்று அநேக பேர் சொன்னதுனால நீங்க அதை அப்படியே வைத்திருப்பீங்க. அந்த காரியத்தை தொடங்காம அதை ஒரு மூலையில போட்டு வைத்த மாதிரி அந்த காரியத்தை நீங்க எடுத்து செய்யாம அப்படியே போட்டிருப்பீங்க. ஆனாலும் ஆண்டவர் சொல்கிறார், அது மரிக்கவில்லை, அது நித்திரையாக இருக்கிறது. அதை தட்டி எழுப்பும் போது நிச்சயம் அது எழும்பும். விசுவாசத்தோடு அந்த காரியத்தை நீங்க திரும்ப எடுத்து செயல்படுத்தும் போது, முயற்சியை பண்ணும்போது கர்த்தர் அதை உயிரோடு எழுப்புவார். கலங்காதீங்க. அந்த மாதிரி மனிதர்களிடத்தில் நீங்க ஜாக்கிரதையாக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.